வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் வணக்கம். மூணாம் பக்கத்துல ம், மூணாம் பக்கம் முதல் பதிப்பின் அணிந்துரை மகாலிங்கம். அதாவது மனிதன் தான் மேம்பட்ட உயிரினம் உலகத்துல. உலகத்தில் எத்தனையோ உயிர்கள் தோன்றியிருக்கு. அதுல மனிதன் தான் மேம்பட்ட உயிரினம். அந்த அந்த மேம்பட்ட உயிரினமானது மனிதன் தான் மேம்பட்ட உயிரினம். அவன் தன்னோட அறிவை வைத்துக்கொண்டு பலதை கண்டுபிடிக்கிறான், திருமணம் பண்றான், குழந்தை பெற்றுக்கிறான், எல்லாம் பண்றான், பொருள் சம்பாதிக்கிறான், இன்பத்தை தேடி ஓடுறான், தினம் போராட்டம் நடத்திக்கிட்டே இருக்கிறான். இருக்கிற போராட்டத்திலே மீறின போராட்டம் அந்த ஆரோக்கியத்தை தக்க வைத்துக்கிற போராட்டம் இருக்குது. அது மிகப்பெரிய போராட்டம். அந்த போராட்டத்துல தான் அவன் வெற்றி அடைகிறான். மற்ற எல்லாத்தையும் சம்பாரிச்சிடுறான். அவன் அறிவை வைத்துக் கொண்டு திட்டமிடுறான், அறிவை வைத்துக் கொண்டு திட்டமிடுகிறான், அறிவை வைத்துக் கொண்டு திருமணம் பண்றான், அறிவை வைத்துக் கொண்டு கண்டுபிடிக்கிறான், அறிவை வைத்துக் கொண்டு எல்லாம் பண்றான். போராடிட்டே இருக்கான், போராடிட்டே இருக்கிறான். அது இருக்கிறதே மிகப்பெரிய போராட்டம். உடல் ஆரோக்கியத்துக்கு ஒன்று போராட்டம் தான் பெரிய போராட்டம். கையில் புத்தகம் வச்சிருக்கிறீங்களா? இருக்கா? ம். ஆரோ ம்.
இருக்கு.
மூன்றாம் பக்கத்தை எடுத்து படிங்க. மூணாம் பக்கம் நாலாம் பக்கம். உலகில் பல்வேறு உயிரினங்கள் தோன்றுகின்றன, சில காலம் வாழ்கின்றன, பின்னர் அழிந்து விடுகின்றன. இந்த உயிரினங்களில் மேம்பட்ட உயிரினம் மனித உயிரினம். எல்லா உயிரினங்களையும் விட உயர்வாக மனிதன் ஆறறிவு பெற்றுள்ளான். எல்லா உயிரினங்களை விட உயர்வாக மனிதன் ஆறறிவு பெற்றுள்ளதால் மேம்பாடு மேம்பாடு உள்ளவனாக கருதப்படுகிறான். கல்வி அறிவு பெறுகின்றான். மனிதன் பகவையாக விஞ்ஞானம் வளர்வதற்கு தன் அறிவை பயன்படுத்துகிறான். இப்படி நிறைய சொல்லிட்டே போகலாம். அதற்கப்புறம் அவன் திருமணம் பண்ணுறான், என்னென்னமோ பண்ணிகிட்டே போகிறான். இது மிகப்பெரிய போராட்டம். போராடி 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 போராடிட்டே இருக்கிறான். இதுல எல்லாம் பெரிய கடைசியில் எந்த போராட்டம் வருது? மிகப்பெரிய போராட்டம் என்பது உடல் நலத்துக்காக எடுத்துக்கொள்ளுகின்ற போராட்டம் தான் மிகப்பெரிய போராட்டம். அப்பொழுது அதை அவன் கற்றுக்கொள்வதற்கு, அந்த அந்த போராட்டத்தை கற்றுக்கொள்வதற்கு, அந்த போராட்டத்திலிருந்து விடுதலை விடுவதற்கு அவன் ஒரு ஒரு கலையை கற்றாக வேண்டியிருக்கிறது. அந்த கலைதான் உணவில்லாமல் வாழும் கலை, நீர் உணவு முறை என்று வெங்கடேசன் சொல்கிறார், தொழிலதிபர் சொல்கிறார். இது அனைத்து தமிழர்கள் வாங்கி படிக்க வேண்டும்னு சொல்றார். அனைத்து தமிழர்களும் வாங்கி. ஆக நமது முன்னோர்கள் சித்தர்கள் கண்டறிந்த முறையான நீர் முறையினை இந்த நூலாசிரியர் நாம் உணவின்றி வாழவும் நோய் நொடியின்றி வாழவும் சிறந்த வழியினை தன் அனுபவத்தை கண்டறிந்து இந்த அற்புதமான நூலில் தமிழ் மக்கள் பயன்பெற வழங்கியுள்ளார். தமிழ் மக்கள் பயன்பெற வழங்கியுள்ளார். அப்போ தமிழ் மக்கள் பயன்பெற வழங்கியுள்ளார். உடலுக்கு ஊறு விளைவிக்கும் உணவு வகையிலே அறவே ஒழித்து விட்டு, அப்போ உணவு என்பது இரத்தத்தை கெடுக்கும். உணவு என்பது உணவென்று அதாவது உணவு என்பது நமது முன்னோர்கள் சித்தர்கள் கண்டறிந்த முறையான நீர் உணவு முறையினை இந்த நூலாசிரியர் நாம் உணவின்றி வாழவும் நோய் நொடியின்றி வாழவும் சிறந்த வழியினை தனது அனுபவத்தால் கண்டறிந்து இந்த அற்புதமான நூலில் தமிழ் மக்கள் பயன்பெற வழங்கியுள்ளார். உடலுக்கு ஊறு விளைவிக்கும் உணவு வகையில் அறவே ஒதுக்கிவிட்டு, உடலுக்கு ஊறு விளைவிக்கும் உணவு வகைகளை அறவே ஒதுக்கிவிட்டு நீர் மட்டுமே அருந்தி வாழ இப்புத்தகத்தில் வழிவகைகளை நூலாசிரியர் வகுத்து காட்டியுள்ளார். உடல் ஒரு காற்று இயந்திரம். உடல் ஒரு காற்று இயந்திரம். இயந்திரம் காற்று இயந்திரம் என்பதையும் அந்த இயந்திரத்திற்கு தண்ணீர் உராய்வுகளை கட்டுப்படுத்த எண்ணெய் போடுவது போலவும் சுத்தப்படுத்தவும் உபயோகப்படுத்தவும் பயன்படுகிறது என்பதை தனது நூலில் எடுத்து இயம்பி உணவு என்னும் பொருள் தேவையற்றது என்பதை ஆசிரியர் நன்கு நமக்கு தெளிவுபடுத்தியுள்ளார். எனவே இந்நூல் மனிதன் நலமுடன் நோயின்றியும் வாழவும் மிகவும் பயனுடைய படைப்பு என்பது வெள்ளிடைமலை. மனிதன் பிறக்கும் போதே பசியுடன் பிறக்கிறான். அந்த பசியினை வெல்ல உணவு உண்கிறான். உண்ணும் உணவினால் பின்னர் மிகவும் நோயுறுகின்றான். அதை தடுக்க இந்த நீருணவு முறை உதவும் என்பதில் ஐயமில்லை. என்ன சொல்றீங்க? அதாவது உணவுகள்.
வணக்கங்கய்யா.
வணக்கம். ம். மனித உடல் ஒரு காற்று இயந்திரம். மனித உடல் ஒரு காற்று இயந்திரம். இந்த காற்று இயந்திரம் உராய்வு ஏற்படாமல் இருப்பதற்கும் கழிவுகளை வெளியேற்றுவதற்கும் நீர் பயன்படுகிறது என்பதை வெங்கடேசன் என்கிற விஞ்ஞானி கண்டுபிடித்துள்ளார். கண்டுபிடித்து நமக்கு வழங்கியுள்ளார். ஆக நமது முன்னோர்கள் சித்தர்கள் கண்டறிந்த முறையான நீருணவு முறையினை இந்த நூலாசிரியர் நாம் உணவின்றி வாழவும் நோய் நொடியின்றி வாழவும் சிறந்த வழியினை தனது அனுபவத்தால் கண்டறிந்து இந்த அற்புதமான நூலில் தமிழ் மக்கள் பயன்பெற வழங்கியுள்ளார். உடலுக்கு ஊறு விளைவிக்கும் உணவு வகைகளை அறவே ஒதுக்கிவிட்டு நீர் மட்டுமே அருந்தி வாழ இப்புத்தகத்தில் வழிவகை நூலாசிரியர் வகுத்துள்ளார். மனித உடல் ஒரு காற்று இயந்திரம். மனித உடல் என்பது ஒரு காற்று இயந்திரம் என்பதையும் அந்த இயந்திரத்திற்கு தண்ணீர் உராய்வினை குறைப்பதற்கும் எண்ணெய் கொடுப்பது போலவும் சுத்தப்படுத்தவும் உபயோகப்படுத்தப்படுகிறது என்பதை தனது நூலில் எடுத்து இயம்பியுள்ளார். உணவு என்னும் பொருள் தேவையற்றது என்பதை ஆசிரியர் நன்கு நமக்கு தெளிவுபடுத்தியுள்ளார். எனவே இந்த நூலை மனிதன் நலமுடன் வாழ பயன்படுகிறது என்று தெளிவாக குறிப்பிட்டுள்ளார். இதுல முக்கியமா நாம் கவனிக்க வேண்டியது இவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, அந்த மனிதன் இந்த வாழ்க்கைக்கான போராட்டம் வந்து மிக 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 கடுமையான போராட்டம் பண்றான். அறிவை பயன்படுத்தி வகை வகையாக கண்டுபிடிக்கிறான். அப்ப இன்பத்தை தேடி ஓடுகிறான். வாழ்க்கையே மிகப்பெரிய போராட்டம் இருக்குது. இந்த போராட்டத்திலே மிகப்பெரிய போராட்டம், அது முக்கியமானது. இந்த போராட்டத்திலே மிகப்பெரிய போராட்டம், உடல் பாதிக்கப்படுகின்ற பொழுது அவன் போராடுகின்ற போராட்டம் இருக்குது. அது பெரிய போராட்டமாக இருக்கிறது. அதற்காக அவன் ஒரு கலையை கற்றாக வேண்டும். இங்கதான் விஷயமே இருக்கு. எத்தனையோ கத்துக்கிறான், ஆனால் ஆரோக்கியத்தை கற்பதற்கான கலையை அவன் கற்காம போயிட்டான். மற்ற எல்லாம் அவன் தெரிஞ்சிருக்கிறான். அப்ப ஆரோக்கியம் வாழ்வதற்கு ஒரு கலை இருக்கிறது. அதான் எளிமையான கலை. இவன் ஆரோக்கியம் படிக்க போறான். படிப்பது என்பது வேறு, ஒரு கலையை கற்றுக்கொள்வது என்பது வேறு. சும்மா ஒரு பாடத்தை படிச்சுக்கிட்டு போறது என்பது வேறு. இப்ப வெள்ளைக்காரனுடைய பாடம் என்பது படிப்பதற்கு தான். படிச்சு போட்டு மதிப்பெண் வாங்குறதுக்கு தவிர நோய் குணமாக்குறதுக்கு அல்ல. அவன் நோய் குணமாக்குறதுக்கு கண்டுபிடிக்கிறான். நோயை குணமாக்குவதற்கு அவன் வேலையே அல்ல. இயற்கை நோக்கமே மரணம் தான்.
இப்ப திருக்குறள் சொல்ற மாதிரி நிற்க அதற்கு தக, நிற்க அதற்கு தக.
இங்கதான் மாட்டிக்கிட்டான் அவன். அதாவது இயற்கை நோக்கமே மரணத்தை பிரிச்சிருச்சு. இயற்கை நோக்கம் மரணத்தை பிரிச்சிருச்சு. இப்போ சமாதின்னு ஒரு மரணம் இருக்குதுன்னு இயற்கைக்கு தெரியும். நோவுல சாக வேண்டும் என்கிறது இயற்கைக்கு தெரியும். இந்த ரெண்டுமே இயற்கைக்கு தெரியும். அப்ப இயற்கையினுடைய சட்டம் தெரியாம நீங்க வந்து சாக முடியாது. இயற்கையினோட சட்டம் தெரியாம நீங்க வந்து சமாதிக்கு போக முடியாது. மரணத்தை எளிமையாக்கியது சித்தர்கள் தான். உலகத்திலே ஏழாம் அறிவு பெற்றவங்க தான். மரணம்ங்கிறது மிக மிக கொடுமையானது. ஆனால் அந்த மரணத்தை இனிமையாக மாற்ற முடியும்னு கண்டுபிடிச்சிருக்கான் பாருங்க, அது பெரிய விஷயம். அப்படின்னா உணர்ந்ததுக்கு அப்புறம் நீ சுத்தப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். சுவாச நேத்தே பேசியிருக்கோம். சுத்தப்படுத்தி கொண்டே இருக்க வேணும்னு சாதாரண விஷயம் கிடையாது. ஆனால் அது எளிமையாக மாறிவிடுகிறது. இப்போ எனக்கு வந்து ரொம்ப எளிமை, அது பழகி போய்விடும். எதுவுமே அந்த மரணத்தை பற்றி புரிஞ்சிட்டோம்னா அது பழகி போய்விடும். மரணம் யார்தான் விரும்புவார்கள்? வெளியிருந்து வருகின்ற மரணம் என்பது வேறு. ஆனால் உள்ளே இருந்து மரணம் வருகிறதுன்னா அது உணவு பழக்கத்தினால் வருகிறது என்பதை தான் நீங்க வெங்கடேசன் கண்டுபிடிச்சிருக்காரு. ரொம்ப எளிமைதான். பசித்தாக்கத்தை இது இவ்வளவு தூரம் நம்ம இந்த 25 வருஷமா பேசுறது வெங்கடேசன் கண்டுபிடிச்சது எல்லாமே ஒண்ணுமே கிடையாது. பசித்தாகத்தை நிறுத்த தெரியுமா தெரியாதா, அவ்வளவுதான். இதுக்குத்தான் இத்தனை ஆராய்ச்சி பண்றானுங்கப்பா. என்ன கொடுமை இருக்குது. ஏன்னா இதுக்கு யாருக்குமே தெரியாதா? உலகத்துல இருக்கிற எந்த அறிவாளிகளுக்குமே தெரியாதா? பசிதாகம் தான் பிரச்சனை. அது நீரை வைத்து கட்டுப்படுத்த முடியும்னு ஒரு விஞ்ஞானி கூட அதை பண்ணவே இல்லை. ஒரு சிங்கப்பூர்காரன் பண்ணல, ஒரு அமெரிக்கா, இந்தியாவில தான் சரி ஒன்றும் கிடையாதுங்கிறான்.
எல்லாம் முன்னேறிய நாடுகளப்பா. என்னையா அது ஒரு பசித்தாகத்தை கட்டுப்படுத்த தெரியிருக்கு ஒரு பயிற்சி பண்ணலையா? எத்தனை தத்துவத்தை ஞானி வந்திருக்கிறாங்க. சைனாவோட கன்ஃபியூஷியஸுங்கிற மிகப்பெரிய தத்துவ ஞானி. ஒவ்வொரு நாடுகளிலும் மிகப்பெரிய தத்துவ ஞானிகள் வந்திருக்காங்க. ஒருத்தன் கூட எடுத்து ஆராய்ச்சி பண்ணவே இல்லை. அப்படியும் அரைகுறையாக ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. ஹீரா ரத்தனம் மனைக்கு வச்சு ஆராய்ச்சி பண்ணாங்க. பார்ப்போம். அதனால இவன் தீவிரமாக ஒரு கலையை கற்றாக வேண்டும். அந்த கலைதான் உணவில்லாமல் வாழும் கலை என்று சொல்லக்கூடிய நீர் உணவு முறை என்று அந்த டாக்டர் அர்னால்டு, இந்த இவர் டாக்டர் நா மகாலிங்கம், பொள்ளாச்சி மகாலிங்கம் ஐயா அவர்கள் நமக்கு தெளிவாக சொல்றாங்க. இந்த போராட்டத்திலிருந்து விடுபட அவன் ஒரு கலையை அல்லது ஒரு வழியினை தேர்ந்தெடுப்பது மிகவும் இன்றியமையாததாகும். அந்த வழியை நமக்கு தெளிவுடன் காட்டுவதுதான் திரு எஸ் வெங்கடேசனின் உணவில்லாமல் வாழும் கலை என்னும் புத்தகம். உணவில்லாமல் வாழும் கலையை கைக்கொள்ள, உணவில்லாமல் வாழும் கலையை கைக்கொள்ள நமக்கு உதவும் முறைதான் நீருணவு முறை. சரிங்களா? அப்ப இந்த கலையை கற்காவிட்டு, அப்ப இந்த கலையை ஏன் நம்ம வந்து இன்னும் நம்ம எப்படி எடுத்துட்டு போறது? ஒருத்தர் பாருங்க, இந்த சென்னையை சேர்ந்த ஒருத்தர் நம்ம பேசுறதெல்லாம் ஒரு நிமிஷமா சின்ன சின்னதா பண்ணி அவர் சின்ன சின்ன ஆட்டோ ஓட்டுநருக்கு இருக்கிற ஒரு நுட்பம் பாருங்க. பேசுகின்ற காணொலி ஒரு நிமிஷமா பார்த்து அவர் கேட்கிறாரு, ஐயா நான் போடுறேன் அப்படின்னாரு. எப்பவோ ஒரு போன மாசமே கேட்டிருந்தாரு. எனக்கு ஆச்சரியமா இருந்தேன். சரி பண்ணுங்க அப்படின்ட்டு நான் கரெக்டாக ஒரு நிமிஷம் அந்த ஆட்டோ ஓட்டுற வேலையிலேயே அந்த ஒரு நிமிஷம் பண்ணி பண்ணி போட்டு விடுறாரு. அது எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. அவருக்கு ஒரு ஆர்வம் இருக்கு. அவர் தன் சொந்த செலவுல 10 புத்தகம் வாங்கி கொடுக்குறாரு. நான் சொன்னேன், ஆச்சரியமா இருக்குது ஐயா அப்படின்னு. இல்லைங்க, நல்லதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் செய்யாம போலாமாங்கிறாரு. நல்லதுன்னு தெரிந்த பிறகு நான் இதை செய்யாம போறது என்ன, செய்யாம போலாமா அப்படிங்கிறார். நான் கேட்டிருந்தேன்.
நல்ல மனசு. அவருக்கு நல்ல மனசு போல.
ஆ ஆ
சோ அந்த சென்னையில் இருந்து அவர் வாங்கி அதை வந்து பொதுமக்கள் கொடுக்குறாரு அந்த புக்கை.
ம்
ஓ.
ஆ வாங்குறாரு விற்கிறாரு என்னமோ தெரியல. பணம் 10 புத்தகம் 3000 கட்டியாச்சு, பணம் அனுப்பிச்சாச்சு, வாங்கியாச்சு. ஏன்னா ஏற்கனவே சென்னையில் ஒரு 50 புத்தகம் இருக்கு. அங்கே நேர்வே ஒரு வாங்க சொன்னேன். ஏற்கனவே இன்னொரு அன்பர் வாங்கி வச்சிருக்காரு 50 புத்தகம். அவரால் கொடுக்க முடியல பாவம். வெறும் ஆர்வ கோளாறே தவிர அவரால் கொடுக்க முடியல. சாதாரண விஷயம் இல்லை. புத்தகம் உடனே நீ வந்து புரிய வச்சு நீ மண்டை உடைக்கணும். நீ அந்த அளவுக்கு வாத திறமை இருக்கு. புத்தகம் விற்கணும்னா நரம்பு வந்து போகுது. ஒரு புத்தகம் விற்கணும்னா நரம்பு வந்து போகுது. நரம்பு சாதாரண விஷயம் இல்லை. பார்த்தாவே மண்டையில் அடிக்கும் அவனுக்கு, பார்த்தாவே. ஆனா இவர் வாழ்ந்து காட்டுறாரு. இவர் வாழ்ந்து காட்டுறாரு.
வாழ்ந்து காட்டியிருக்காரு. கேட்டேன், இந்த மாதிரி ஒரு வருஷம் இருக்கும் ஒன்று, எல்லாரும் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் கவனிச்சிருக்கிறாங்க. எங்கிட்ட நான் வந்து பணம் அப்போ வந்து 30,000 ஃபீஸ் வச்சிருந்தேன். அந்த 2 நாள் தங்குறத 3 நாள் தங்குற கட்டணம் வச்சிருந்தேன். அதை பார்த்து பயந்துட்டு ஐயா என்னால் முடியாது அப்படின்னு அவங்களும் முடிவு பண்ணிட்டாங்க. அப்புறம் முடிவு பண்ணிட்டு அரைங்குறையுமா அந்த ஆளையும் செஞ்சிருக்காப்புல. அரைங்குறையுமா, அப்புறம் அரைங்குறையுமா செஞ்சாலும் அது வந்துருமில்ல. யாரும் தினம் அவன் சாகடிக்க போறது இல்லை, தினமும் ஒன்று சாப்பிட சொல்ல போறான். தண்ணி குடிச்சிட்டு சாயங்காலம் ஏதோ ஒரு வேலை சாப்பிட சொல்ல போறான். அப்புறம் எப்படி சாவு எப்படி வரும்? அரைங்குறையுமே அதான் தண்ணீரும் காய்கறியும் சாப்பிட்றான். அந்த தண்ணீரும் ஒரு சைவ உணவு சாப்பிட்டுட்டு இருக்கான். இதை சாப்பிட்டு அது டக்கு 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 சுத்தமாயிட்டு அது பசி தாகம் கட்டுப்படி ஆகிருது. தண்ணீர் குடிக்கிறப்ப ஜீரநீருக்கு என்ன வேலை இருக்குதுங்க? ஆ, தண்ணீர் குடிக்கிறப்ப உங்க ஜீரநீருக்கு என்ன வேலை இருக்குது? அவன் தண்ணீர் குடிச்சுக்கிறான், சாயங்காலம் ஒரு வேளை சாப்பிட்டுக்கிறான். அப்புறம் என்ன ஆகும்? அப்படியே பழக்கமாயிட்டே வருது. ஒன்றும் ஆகாது. ஒரு நாள் தான் சிரமமா இருக்கும், ஒரு நாள் 2 நாள் சிரமமா இருக்கும். அதெல்லாம் வந்து ஃபைபர் வீட்டில் இருந்து இந்த ஃபைபர் நெட்டு போட்டுக்குங்க. ஃபைபர் நெட்டுன்னு ஒன்று இருக்குது, அதை போட்டால் நல்லா எடுக்கும். சத்தம் இல்லாமல் இருக்கு. ஏன் சத்தம் வருது உங்களுக்கு? ஐயா உங்களுக்கு தான் சத்தம் வருதுன்னு நினைக்கிறேன். சுந்தர் தான் சத்தம் வருதுன்னு நினைக்கிறேன். அவர் எங்கேயோ வண்டியில் போயிட்டு இருப்பாருன்னு தெரியுது.
இல்ல, சைலண்ட் மோட்ல தான் இருக்கு.
இல்லை இல்லை, இப்போ தெளிவாக இருக்கு. கர்ற முர்றன்னு சத்தம் வந்துச்சு. சரி, அந்த ஆனால் சர்க்கரை நோய் தான் நிறைய இருக்குதுங்கய்யா. நானும் பார்க்குறேன், சர்க்கரை நோய் தான். யாரை கேட்டாலும் சர்க்கரை நோய் தான். சர்க்கரை நோய் தான் பயங்கர. நேற்று கூட ஒருத்தர் பேசியிருக்காருப்பா. நேற்று ஒருத்தர் 3 புத்தகம் கேட்டிருக்காரு. அவர் வந்து இப்போ இன்சுலின் பண்ணி 80 கிலோ எடை சமையல் கலைஞர், 80 கிலோ எடை சமையல் கலைஞர். இன்சுலின் வேறு போட்டிருக்குன்னு சொன்னேன். இன்சுலின் வேறு போட்டுருக்குன்னு சொன்னேன். ரொம்ப ஆபத்து ஐயா, ரொம்ப ஆபத்துல நோக்கி போயிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் உடனே வந்து பயிற்சி கட்ட செய்முறையே சொல்லிட்டேன். நீ செய்முறைக்கே வந்துரு, நீ எங்கே தத்துவத்தை புரிஞ்சுக்க வர வர புரிஞ்சு வச்சிடுறேன், நீ பணத்தை உடனே கட்டு அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்புறம் பணத்தை கட்டுறேங்கிறாப்புல நான் சொன்னேன், எச்சரிக்கை பண்ணிட்டேன். எப்போ மாரடைப்பு வந்தால் முடிஞ்சு போச்சுங்க ஐயா. சக்கரை நோயாளிக்கு எப்போ வேணாலும் மாரடைப்பு வரும். சக்கரை நோயாளிகளுக்கு
அதுதான் ரத்தம் வந்து கலங்கி போச்சு. ரத்தம் கலங்குனாவே அடுத்தடுத்து என்னென்ன வரணுமோ அது ஃபுல்லாவே வந்துரும்.
ஆ
அது நமக்கு தெரிய மாட்டேங்குது. ரத்தம் சுத்தம் இல்லாததுனாலதான் மிச்சம் எல்லாமே வருது அப்படின்னு.
ம்
அதுதான் வேற வேற நோய்களா இப்ப உங்ககிட்ட நான் கிளாஸ்ல புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, அப்புறம் வெவ்வேறு டைம்ல நம்ம பேசின பிறகு, அந்த ரத்தம் கெட்டு போறதுனாலதான் வர எல்லா டிசீஸுமே தவிர, அதுக்கும் நம்ம ஒரு இதய அடைப்பு சொல்லிக்கிறோம், ஹார்ட் அட்டாக் சொல்லிக்கிறோம், சுகர்னு சொல்லிக்கிறோம், பிபின்னு சொல்லிக்கிறோம், கிட்னி போயிடுச்சுன்னு சொல்லிக்கிறோம்.
ம் ம் ம்
இது எல்லாமே எங்க இருந்து வருதுன்னா ரத்தம் சுத்தம் இல்லாததுனாலதான் வரதே தவிர, நம்மளா எல்லாத்துக்கும் ஒரு ஒரு நோய்க்கு பேர் வச்சுக்க வேண்டியதான்.
ம் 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 ம்.
இது போயிடுச்சு, அது போயிடுச்சு, அது போயிடுச்சு, இது போயிடுச்சுன்னு.
அதே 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 அதுதான் அதுதான். அதனால எச்சரிக்கை பண்ணியிருக்கேன். உடனே சேருங்க, தாமதப்படுத்தாதீங்க. ஏன்னா பிசு பிசு வந்துருச்சுன்னா அவ்வளோதான், தூக்கத்திலே போயிருங்க. ஏன் தூக்கத்திலே உயிர் போயிடும். காலையில் பார்த்தா ஆள் இருக்க மாட்டான். என்ன பண்றது அப்புறம்? ம்.
ஐயா, இப்போ இந்த வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது சில வீடியோஸ் எல்லாம் பாக்குறோம் பாத்தீங்களா, வேலையிலே இருப்பாங்க, டப்புன்னு உயிரை போட்டுருவாங்க, உயிரை விட்டுருவாங்க. அப்புறம் மேடையிலே உயிர் போயிடுது.
ஆமா.
அதெல்லாம் கூட வந்து அது ரத்தம் சுத்தமாக அது சொல்லுவாங்க, கொடுத்து வச்ச சாவு, அப்படியே வேலையிலேயே போயிட்டாரு அப்படின்னுவாங்க. அதெல்லாம் எதுவும் கிடையாது இல்லையா? அவங்களுக்கு உடம்பு அந்த அளவுக்கு இருக்கு, டப்புன்னு போயிடுச்சு, அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு இல்லையா?
அது அதான்.
அதெல்லாம்
அது என்ன, இவங்களுக்கு அந்த அறிவு இல்லை. யாருக்கு? சொல்றவனுக்கு அந்த அறிவு இல்லை. என்ன அறிவு இருக்கு? அந்த அப்துல் கலாம் பேசிட்டே இருக்கிறப்ப செத்து போனார்னா அப்புறம் ரொம்ப ரத்தம் கெட்டு போய் செத்து போனார். டாக்டர் மகாலிங்கம் பேசிட்டு பேசிட்டு கீழே விழுந்து இறந்துட்டாருங்க. பொள்ளாச்சி மகாலிங்கமே பேசிட்டு பேசிட்டு கீழே விழுந்து சுத்தப்படுத்திருக்கணும். என்ன, நான் அவர் ஒரு விண்வெளி ஆராய்ச்சியாளர். டாக்டர் அப்துல் கலாம் வந்து பல்வேறு விஞ்ஞானம் கற்றவர் தான். அவரே விண்வெளியில் போய் குடியேற வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. விண்வெளிக்கு நம்ம போகணும், அங்கே போய் ஆராய்ச்சி பண்ணணும், நமக்கான இடத்தை கண்டுபிடிக்கணும், அங்கிருந்து ஆராய்ச்சி பண்ணணும்னு சொல்றாரு. அவர் வாழுங்காலத்து இந்த அவர் வாழ்றது இப்பதானே இறந்தாரு, 5 வருஷமா 6 வருஷம் ஆச்சா, இப்பதானே போனாரு. அவருடைய கூட்டத்துல எல்லாம் போய் வெங்கடேசன் கலந்துருக்காரு. ஏனோ புத்தகம் போய் அவர் கைக்கு சேரல, அவ்வளவுதான். எங்க ஊருக்கு வந்திருந்தா நான் போய் அலசி இருப்பேன் நான்.
இல்ல, முறையான பயிற்சி யாரும் எடுக்கல.
எல்லா ஊருக்கு.
என்ன சாமி?
ஆமா ஆமா.
எல்லாரும் படிச்சிருக்காங்க. ஆனா முறையான பயிற்சி வந்து தெரிஞ்சிருக்காங்க. ஆனா பயிற்சி எடுக்கல. உங்க சரியான குரு உங்கள மாரி இல்ல.
ஆமா. நம்ம
அது வந்து வெளிய உலகத்துக்கு வரல. அதனால தான் வந்து இந்த மாரி.
நம்ம உண்மைதான்.
எனக்கு பாருங்க, எனக்கு சுகரு குறைஞ்சது மட்டும் இல்ல. இந்த HbA1cன்றாங்கல்ல 3 மாசத்துக்குள்ளது. அது கூட வந்து கண்ட்ரோல் ஆயிருக்குது.
ஆ.
3 மாசத்துக்குள்ளது.
ம்
HbA1c 5.97 வந்திருக்குது.
ம்.
5.7 சொல்லியிருக்காங்க. 5.97 அது கூட.
என்னதுங்க அது? அதை பத்தி சொல்லுங்க, என்னது அது அப்படின்னா என்ன?
HbA1cன்னு சொல்றாங்கல்ல, 3 மாசத்துக்கு ஆவரேஜ் எடுக்கிறாங்க இல்லையா? பிளட் சுகர் எடுக்கிறாங்க இல்லையா? 3 மாசத்துக்கு உள்ளது. இப்ப இன்னைக்கு எடுத்து இன்னைக்கு காலையில எடுக்கிறது, மத்தியானம் எடுக்கிறது மாறி மாறி காமிக்கும் இல்லையா? இந்த HbA1cன்றது வந்து 3 மாசத்துக்கு வந்து நீங்க எப்படி இருக்குன்றதும், அந்த உங்க இது எப்படி இருந்துச்சு அப்படின்றதும் சொல்லும் அந்த இது. அதுல வந்துட்டு நல்ல எக்ஸலன்ட்னா 1.
125ன்னு போட்டிருக்காங்க. நமக்கு வந்து 124.64 இருக்குது. அது கூட கண்ட்ரோல் ஆயிருக்குது எனக்கு. 3 மாசமா நீங்க வந்து இதுக்கு முன்னாடி வந்து இந்த உங்க ரத்தம் எப்படி இருக்குது? சுத்தமா இருக்கா? இல்லையா? அப்படின்னு சொல்லி சொல்றது இருந்தது. அது பார்க்கிறப்ப கூட என்னன்னா, அதுவும் இப்ப இது மட்டும் இல்ல, இந்த பயிற்சி எடுத்ததுனால. இன்னைக்கு காலையில எடுத்தோம், இன்னைக்கு எடுத்தோம், சாயந்தரம் எடுத்தோம் அப்படிலாம் மாறிக்கிட்டே இருக்கும் அது. ஆனா 3 மாசமா வந்து எனக்கு வந்து 125க்குள்ள தான் வந்திருக்கு. கண்ட்ரோலா இருந்திருக்கு. அப்ப எந்த அளவுக்கு இந்த நீர் பயிற்சி ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லா இருக்குன்றத மக்கள் வந்து தெரிஞ்சுக்கிறணும். ம். இன்னும் போக போனா 12 இன்னும் குறையும். ம். இருந்தாலும் ஐயா வந்து பன்னி கொழுப்புல செய்றதுன்னு சொல்றாரு. இருந்தாலும் அது ஒரு நமக்கு ஒரு
இல்ல இல்ல, அந்த அந்த பன்னி கொழுப்பு திங்கிறவன் பன்னி திங்கிறவனுடைய ஆராய்ச்சி வச்சுட்டு நமக்கு பொருத்தி பார்க்கறான். அது அவன் நமக்கு பொருத்தி பார்க்கறான். அது இயற்கையில கிடையாது. ஆனா நமக்கு அது சுத்தமாகுது என்பது வேறு, அது வேற. நீங்க தான் சுத்தமா இப்ப சுத்தம் ஆயிடுச்சுன்னா நீங்க அதுதான் ஒரு 6 மாசம் ஆயிடுச்சுன்னா சுத்தம் வந்து ரெண்டாவது நாள்லயே தொடங்கிரும்.
ம்.
சுத்தம் ரெண்டாவது நாள் மூணாவது நாள் சிறுநீர் மாறுனா முடிஞ்சிருச்சு. சிறுநீர் மஞ்சளா இருக்கு பார்த்தீங்களா, அது 2-3 நாளில மாறிடும். 2-3 நாளே அந்த நாற்றம் முதல் 3 நாள்லயே நாத்தம் வாடை அடிச்சிடும். அதிலே டக் டக் மூணாவது நாளே சக்கரை கண்ட்ரோல்.
இப்
ஆ.
இப்போ எனக்கு கூட பாத்தீங்கன்னா, இப்ப சாப்பிடாம திடீர்னு சாப்பிட்டேன்னு நினைச்சுக்கோங்களேன், அன்னைக்கு மட்டும் மூத்திரம் வந்து மஞ்சளா போகுது.
ம்.
அதுக்கப்புறம் செகண்ட் டே கிளியர் ஆயிடுது. எதுனா நான் எக்ஸ்ட்ராவா சாப்பிட்டேன்னு நினைச்சுக்கோங்களேன், ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு சோறு சாப்பிடுறேன் அப்படின்னு நினைச்சுக்கோங்க, மறுநாள் காலையில மஞ்சளா போகுது.
ஆ. ம்.
ஏன்னா மறுநாள் ஃபுல்லாவே நான் எதுவுமே சாப்பிடல, சாப்பிட மாட்டேன். அப்போ மறுநாளே உடனே மஞ்சளா போகுது.
ம்.
எனக்கு அப்படி போனது கிடையாது.
அவ்வளவுதான்.
அப்பதான் எனக்கு தெரியுது, ஓஹோ இப்ப நம்ம நேத்து சாப்பிட்டோம், இன்னைக்கு பாரு மஞ்சளா போகுது அப்படின்னு.
ஒரு 2 நாள் 72 மணி நேரம் சர்க்கரை கண்ட்ரோல் கட்டுப்பாடு ஆகும். அதனால ஒரு ஆச்சரியமே படுறதுக்கு அவசியமே கிடையாது. இவன் ஆராய்ச்சி பண்ண வேண்டியதே தவிர இதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணுமில்லை. இயற்கை அப்படித்தான் இருக்கிறது.
அப்ப இயற்கையாவே உடம்பு சுத்தப்படுத்திக்குது தன்னைத்தானே, தண்ணி மூலியமாவே வந்து கீரை மூலியமாவே சுத்தப்படுத்திக்குது. அதுவே நம்ம அதுக்கு ஹெல்ப் பண்ணா போதும், அவ்வளவுதான். நம்ம மேற்கொண்டு அதை டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கணும். அறிவு வேணும் நமக்கு. இந்த உடம்ப கேரி பண்றதுக்கு நமக்கு ஒரு அறிவு வேணும்.
ஏன்னா எல்லா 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 ஆ இதை எப்படி சித்தர்கள் கண்டுபிடிச்சிட்டாங்க.
அது இன்டெலிஜென்டா தான் இருக்கு. அது இன்டெலிஜென்டா தான் இருக்கு.
மிகப்பெரிய அறிவாளிகள். அதான் ஆரோக்கியமா அது மலிவா கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது அப்ப இயற்கை வந்து இப்ப இயற்கை வந்து ஆற்றலை மலிவா தான் வச்சிருக்கு. சூரியனை மலிவா வச்சிருக்குது. இயற்கை வந்து பூமியில வச்சிருக்குது எல்லாமே. நீ தோண்டி எடுத்துக்கிறீங்க, அவ்வளவுதான். எல்லாம் மலிவா தான் கிடைக்குது, வேற ஒண்ணுமே இல்லை. எண்ணெய் கூட மலிவா தான் கிடைக்குது. எல்லாம் மலிவு. ஆற்றல் மலிவு, எல்லாம் மலிவு, தண்ணீர் மலிவு, நீர் நிலம் எல்லாம் மலிவு. சும்மா கொடுத்துட்டு போது நீ தாண்டா ரேட்டை வச்சுக்கிட்டு இருக்கிற கரகம் பிடிச்ச அளவு ஏமாத்துறதுக்காக பணம் என்னதான் இந்த பணம் சம்பாரிச்சு என்னதான் பண்ணுவானோ தெரிய மாட்டேங்குது. என்ன இளவுன்னு ஒண்ணு புரியல. எத்தனை ஆயிரம் கோடி எதுக்கு இதெல்லாம்? ஒண்ணுக்காக இயற்கைக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. இவனா காசு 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 காசுன்னு பொருள் தேட வேண்டியது. அந்த பொருளுங்கிறது இயற்கை பாருங்க. அந்த அது இயற்கை அங்கேயும் தப்பு பண்ணுது. பிறக்கும் பொழுதே பொருளாசையை வச்சு விட்டுறது.
அப்புறம் மந்த புத்தியும் வேற வச்சு விட்டுறது, ரெண்டையும் வச்சு விட்டுறது. வைக்கும் பொழுது போடுவாங்க சாகடிக்கும்னு சொல்றதுக்கு அது ஒரு திட்டம் பண்ணுது. இந்த மூணாவது நிலையில தான் யோசிக்க வேண்டியது இருக்கு. அதுல பாருங்க, அது மூணாவது மனநிலைன்னு ஒண்ணு இருக்கு. சிலர் தான் வேணுங்குது. அடேங்கப்பா, அதுல அதுலயே விவரமா இருக்குது. சிலர் தான் இதை கற்றுக்கொள்ள வேணுங்குது. அதனாலதான் பணம் இருந்தாலும் இதை அதை என்ன சொல்றேன், பணம் இருந்தா கூட இதை கற்றுக்கொள்ளுமா. இப்ப விக்ரம் கல்லூரி, இவர் அவர் பேர் என்ன, விக்ரம் கல்லூரி முதலாளி அவர் பேர் என்ன?
சீனிவாசன்.
அவர் குடும்பத்தோட வந்திருந்தாரு. அவர் புத்தகம் வாங்கிட்டு தான் போனாரு. அதுக்கப்புறம் முயற்சி எடுக்கல. காரணம், அந்த பணம் இருந்தாலும் கூட அந்த ஈகோ வந்து மண்டையில அடிக்கும். என்னது?
மண்டையில அடிக்கும்.
இல்லை, எல்லாருமே பார்த்தேன், எல்லாருமே கனமான உடம்புடையவங்க தான். எல்லாத்துக்கும் இந்த பயிற்சி தேவைதான். எல்லாத்துக்குமே 3 பேர் 4 பேரும் வந்திருந்தாங்க. இந்த ராஜேஸ்வரி அம்மையார் கூட வந்திருந்தாங்க. அவங்க அம்மா எம்ஏ பிஎட் தான்.
ம்.
இந்த புத்தகமே கையில் வச்சிருக்கேன் பாருங்க.
ஆமா. ஆமா.
விக்ரம் காலேஜ்
ஆமா. ம்.
ராஜேஸ்வரி ராஜா அப்படின்னு அந்த அம்மா ஏதோ இருக்குது திருவிடம்.
ம்.
அது அந்த சீனிவாசன், அது எதுவாக இருக்கட்டும், யாராக இருந்தா இருக்கட்டுங்க. நம்மகிட்ட வர்றவங்க பூராமே அந்த ஈகோவை உடைக்கணும். நல்லது கற்றுக்கொள்ளுங்கிறதுக்காக அவன் இறங்கி உயிரை விட்டாவது நல்லதை கற்றுக்கொள்ள வேண்டும். அவ எதவோ கத்துக்கிறாங்க, நாய் மாதிரி ஓடுறாங்க. ஒரு நல்லதை கத்துக்கிறதுக்கு ஏன் போராட்டம் பண்றது இல்லை? பணக்காரும் போராட்டம் பண்றது இல்லை, நடுத்தரவாதியும் போராட்டம் பண்றது இல்லை. அப்புறம் என்ன பண்றது அவனு? அப்ப இயற்கை நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சிலருக்கு மட்டும்தான் போக வேண்டும் அது முடிவு பண்ணுதுங்க. அது சிலருக்கு அவனுக்கு பொருளும் இருக்கணும், பொறுமையும் இருக்கணும், நீண்ட கால பயிற்சி. அங்க வந்து மாட்டிக்கிறான் பாருங்க. எல்லாம் எங்கிட்ட ஏற்கனவே எங்கிட்ட கத்துட்டு போனவன்னு பாத்தீங்கன்னா அவனோட கொள்கையே மாறி போயிருச்சுங்க. சிலர்லாம் பாக்குறாங்க தப்பு தப்பா ஏதோ வேற ஏதோ தொழிலுக்கு ஏதோ பேசிட்டு இருக்க. அப்புறம் தெரிஞ்சு போச்சு, ஓ இந்த ஆரம்பத்துல வேஷம் போட்டிருப்பானுங்களே தெரியுது அவனுக்கு நிலையான அந்த கொள்கையில். அப்புறம் தான் ஆரம்பத்துல தான் இந்த வேஷம் போட்டிருக்கான் ஐயா ஐயாங்கிற. அப்புறம் தான் தெரியுது அவன் பெரிய கொய்யாவா மாறிட்டானுங்க எல்லாரும், பொய்யாவா மாறிட்டானுங்க எல்லாரும். வாழ்க்கையே தப்பா போயிருதுங்க அங்க.
அது தொடர்ச்சியான ஆர்வம் வேணுங்க.
அதான்.
ஆர்வம் இருக்கிறது பெரிய விஷயம் இல்ல. தொடர்ச்சியான ஆர்வம் இருக்கும். டே டு டே ஆர்வம் இருந்தா தான் பண்ண முடியும்.
ஆமா.
போராடணும். போராட்டமான வாழ்க்கை தான், இல்லைன்னு சொல்லல.
ஆ.
இருந்தாலும் எங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் எப்படின்னாலும் நெருக்கி பிடிச்சாது எப்படியோ ஒரு கிளாஸாவது அட்டன் பண்ணணுங்கிற ஒரு உந்துதல், மன உந்துதல் இருந்தாதான் வந்து.